ஹாய், ஃபோனில் எதனா வீடியோ வச்சு பார்க்குறப்ப கீழே வச்சு பார்க்க கஷ்டமாக இருக்கும். அப்போ நம்ம மொபைல் சார்ஜர் ஒயரை மட்டும் பிடுங்கிட்டு அதை மேலே இருக்கிற பகுதியை நம்ம எங்கே உட்காந்து பார்க்க போகிறோமோ அந்த இடத்துல வச்சுட்டு வீடியோ ப்ளே பண்ணி அது மேலே வச்சு பார்க்கலாம். நம்மளுக்கு கையும் வலிக்காது, ரொம்ப நேரம் பார்க்கவும் நல்லாயிருக்கும். நம்பர் 2, லைட்ரு பார்த்திங்கன்னா இது மாதிரி ரொம்ப கரை பிடிச்சி போயிருந்ததுன்னா சோடா மாவு இருக்குல்ல, இட்லி சோடா மாவு, அதை எடுத்து நல்லா மேலே வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக தடவி விட்டுட்டு அது துணி காட்டன் கிளாத் என்ன இருந்ததுன்னா அதை வச்சு நல்லா தொடச்சி எடுத்துருங்க. நல்லா வச்சு தொடச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பளபளன்னு ஆகிடும், யூஸ் பண்ணவும் நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட், டீ கப்பில் வந்து தண்ணியோ இல்லை ஜூஸ் எதுவாக இருந்தாலும் சரி, அதை வந்து டம்ளரில் ஊற்றுறப்ப கீழே கண்டிப்பாக சிந்தும், ஊற்றவும் கஷ்டமாக இருக்கும். அந்த டைமில் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஸ்பூன் எடுத்து அதை அப்படியே திருப்பி போட்டு ஊற்றி பாருங்கள். கீழே கொஞ்சம் கூட ஊற்றாது, ஊற்றவும் ஈஸியாக இருக்கும், உங்களுக்கும் கீழே சிந்தாமல் இருக்கும். வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for watching.